அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நிலம் அல்லது பூமி தொடர்பான வீடு தொடர்பான பிரச்சனைகளை சந்திப்பவர்களுக்கு எளிய பரிகாரங்களை முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். நம்பிக்கையுடன் இந்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் கடைபிடித்து வரும்போது மனை தொடர்பான சிக்கல்கள் மெல்ல மெல்ல நீங்கும் என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு சில பரிகாரங்களை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நிலம், வீடு, பூமி சம்பந்தமான பிரச்சனை இருப்பவர்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடியவர் முருகப்பெருமான். வீடு, மனை, நிலம் போன்றவற்றிற்கு காரணமாக இருப்பவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுளாக விளங்குபவர் முருகப்பெருமான். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை பரிகாரம் செய்வதால் வீடு, நிலம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அதே போல நிலம், மனை தோஷங்களை நீக்க மண் வழிபாட்டு முறை, திருச்சி பூமிநாத சுவாமி கோயிலுக்கு செல்லுதல் ஆகியவற்றை செய்யலாம். தோஷங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி யோகமான வீடு, மனை, நிலம் அமைய பூமிநாத சுவாமி திருக்கோயில்ல மண் வழிபாட்டு முறை செய்து சுவாமி மற்றும் அம்மனை வழிபட வேண்டும். காரணம், பூமி வாஸ்து சம்பந்தமான பதினாறு விதமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவராக பூமிநாத சுவாமி திகழ்கிறார். பத்திரதாரர்கள் மற்றும் நிலத்தை வாங்குவோர், விற்க நினைப்போர் சம்பந்தப்பட்ட மனையிலிருந்து மூன்று கைப்பிடி மண்ணை எடுத்து வந்து பூமிநாத சுவாமி திருக்கோயில் வைத்து வழிபாடு செய்வாங்க. இதற்கென சில விசேஷ முறைகளும் உள்ளன. இதனை பின்பற்றி பிரார்த்தனை செய்யும்போது உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அதே போல மனை வாங்கி வீடு கட்டுவதில் தடை உள்ளவங்க அல்லது நிலத்தை புதிதாக வாங்க நினைத்தாலும் தடை இருப்பதாக உணர்பவர்கள் அல்லது வராகமூர்த்தியை நினைத்து ஒரு ரூபாய் நாணயத்தை புதிய மஞ்சள் துணியில் சுற்றி வைத்து தினமும் பிரார்த்தித்து வாங்க. இதனால் நிலம் தொடர்பான பிரச்சனை எளிதில் விலகும். அதே போல நாட்டு மருந்து கடைகளில் குண்டுமணி, சாம்பிராணி இரண்டையும் தூளாக உடைத்து வைத்து கொள்ளுங்க. தினமும் மாலை நேரத்தில் வீட்டில் தூப தீபத்தை ஒரு வாரத்துக்கு காட்டி வாங்க. வீடு மனை தோஷம் நீங்கும். ஸோ வீடு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் இந்த எளிய பரிகாரங்களை முழு நம்பிக்கையுடன் செய்து வாங்க. நிச்சயமாக உங்க பிரச்சனைகள் தீர்ந்து ஆரோக்கியமாக, நலமாக, வளமாக வாழுவீங்க. வாழ்க வளமுடன், நலமுடன் அனைவரும். நன்றி.